Happy birthday my dearest Thalapathy Vijay அண்ணா. நீங்க மேன்மேலும் வளர்ந்து நல்ல ஆரோக்கியத்தோட தமிழக மக்களுக்கு வந்து முதலமைச்சரா ஆகி நல்லது செய்யணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம தளபதியுமான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான தளபதி விஜய்க்கு பாத்தீங்கன்னா 50வது பிறந்த நாள். ஸோ எல்லாரும் பயங்கரமா விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் டேவா போயிட்டு இருக்குது. ஆனா நம்ம கள்ளக்குறிச்சி விஷயம்னால நம்ம தளபதி பாத்தீங்கன்னா தளபதி வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண வேணாம், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் கோட் படத்துல இருந்து பயங்கரமான சர்ப்ரைஸ் நேத்து நைட், அதுவும் மிட் நைட்ல பாத்தீங்கன்னா ஒரு 50 நிமிஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு பர்த்டே shorts விட்டுருந்தாங்க. செம்மையா இருந்துச்சுங்க, வெறித்தனமான என்ட்ரி. ஒரு ஹாலிவுட் லெவல்ல மேக்கிங்ல இந்த ரெண்டு தளபதி அப்பா மகன்ற கேரக்டர்ல பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்திருக்காங்க. ஸ்டண்ட் எல்லாம் பக்காவா ஹாலிவுட் தரத்துல இருக்குது. இது மட்டும் சொல்ல போக கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு கட்ஸ், சரியான கட்ஸுங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம தளபதி பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் ஷூட்ல ஃபேஸ்ஷப்ல இருக்கிற மாதிரி இருக்குது. அந்தல பாத்தீங்கன்னா அந்த வீடியோவில பாத்தீங்கன்னா ஒரு ஏலியன் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்குதுங்க. இன்னொரு பக்கம் யாரோ தளபதி போட்டோ வச்சு கன்சூட் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பயங்கரமான சஸ்பென்ஸோட ரிலீஸ் ஆனிச்சுங்க அந்த ப்ரொமோ. பாத்தீங்கன்னா பயங்கரமான ரெஸ்பான்ஸ், ஹாலிவுட் தரத்துல ஒரு மேக்கிங்க. இது உண்மையிலுமே சொல்ல போனா நம்ம தளபதியோட பர்த்டேக்கு பயங்கரமான ட்ரீட்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஈவினிங் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த செகண்ட் சிங்கிள் சாங் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க, சின்ன சின்ன கண்கள். அந்த சாங் இப்பதான் கேட்டேன். உண்மையானுமே சொல்றேன், ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து எவ்வளவு மோசமா இருந்துச்சுன்னு சொல்லி ரிவ்யூ எல்லாம் கொடுத்தாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா இந்த சாங் பக்காவான ஒரு மெலோடி சாங்கா வந்துருக்குது. சூப்பரான இருக்குது. அதாவது நம்ம இறந்து போன யுவன் சங்கர் ராஜாவோட அக்கான்னு சொல்ல போற பவதாரணியோட வாய்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த சாங் பாடியிருக்காங்க. சும்மா அவ்வளவு அருமையா இருக்குதுங்க. அது கூட நம்ம தளபதியோட வாய்ஸ் வரும்போது வேற லெவல் இருக்குதுங்க இந்த சாங். சின்ன சின்ன கண்கள் இந்த சாங் பாத்தீங்கன்னா செம்ம ஹிட் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு மெலோடியான இது. அதுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் விட்டுருந்தாங்க. அந்த சின்ன சின்ன போட்டோஸ் கிளிப்ஸ் எல்லாம் நான் சைட்ல விடுறேன் பாருங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குது செகண்ட் சிங்கிள். இந்த பர்த்டே பாத்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு பயங்கரமான பர்த்டே தான் சொல்ல வேண்டும். ஸோ இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான சர்ப்ரைஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. அது யார் யாருன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோல நான் போடுறேன். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காம சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஹாப்பி பர்த்டே my தளபதி. உங்களுக்காக எப்பயுமே நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பேன். நான் வந்து உங்களோட வெறித்தனமான ரசிகன் தான் சொல்லணும். அந்த அளவு உங்களோட சின்ன வயசுல நான் பயங்கரமான ஃபேனு. ஸோ இது நான் எத்தனை டைம் வேணாலும் எங்க வேணாலும் சொல்லுவேன், யார்கிட்ட வேணாலும் சொல்லுவேன். ஹாப்பி பர்த்டே தளபதி. ஸோ நம்ம தளபதி ஃபேன்ஸ்லாம் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.